குழந்தைகளா, நாம இன்னைக்கு நேத்து என்ன பாடம் படிச்சோம்? தாவரத்தின் பாகங்கள் படிச்சோம், அப்படிதானே? இன்னைக்கு என்ன பண்ண போறோம்? பூவின் பாகங்களை பார்க்க போறோம். பூவின் பாகங்கள். இப்ப பூவுல என்னெல்லாம் இருக்குதுன்றதை நீ தெரிஞ்சுக்கணும் தானே? தாவரத்துல என்னெல்லாம் இருக்கு? தாவரத்தின் பாகங்கள் சொல்லு. தாவரத்தின் பாகங்கள் பார்த்தோம், அதுக்கப்புறம் இலையின் பாகங்கள் பார்த்தோம். அப்ப தாவரத்தின் பாகங்கள்ல என்னெல்லாம் படிச்சோம்? வேர், தண்டு, பூ, சொல்லு, பூ, காய், கனி, கிளை, இதெல்லாம் பார்த்தோம். இந்த இலையின் பாகங்கள்ல என்ன பார்த்தோம்? இலை காம்பு, மைய நரம்பு, நுனி, விளிம்பு, அப்புறம் இலையின் மைய பகுதி பார்த்தோமா? இப்ப அதே மாதிரி இப்ப நாம பூவோட பாகத்தை பார்க்க போறோம். பூவோட பாகத்தை பார்க்க போறோம். பூவுக்கு மொத்த முக்கியமான பாகங்கள் 4 இருக்கு. மொத்த முக்கியமான பாகங்கள் 4 இருக்கு. அது என்னென்னலாம்னா புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்த தாள் வட்டம், சூலக வட்டம். ஓகேவா? இப்ப புள்ளி வட்டம், புள்ளி வட்டம் வந்து எப்பவுமே கிரீன் கலர்ல மட்டும்தான் இருக்கும். நிறைய பூ இருக்கும், என்னென்ன கலரோனா பூ இருக்கும். ஆனா பூவுல புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கும்? கிரீன் கலர்ல மட்டும்தான் இருக்கும். என்ன கலர்ல இருக்கும்? கிரீன் கலர்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? எல்லா பூவும் என்ன கலர்ல இருக்கும்? கிரீன் கலர்ல மட்டும்தான் இருக்கும். எது இருக்கும் கிரீன் கலர்ல மட்டும்? புள்ளி வட்டம். புள்ளி வட்டம் கிரீன் கலர்ல மட்டும் இருக்கும்.
தெரியுது தெரியுது.
புள்ளி வட்டம், அல்லி வட்டம், மகரந்த தாள் வட்டம், சூலக வட்டம். பூவோட புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கும்? நீங்க கிரீன் கலர், பச்சை கலர்ல தான் எல்லா பூவிலையும் இருக்கும். இப்ப இந்த பூ வந்து ரெட் கலர்ல இருக்கு. ஆனா இதனோட புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கு? கிரீன் கலர்ல. இந்த பூ என்ன கலர்ல இருக்கு? ஆரஞ்சு கலர்ல. இதனோட புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கு? Green colour. அப்ப எல்லா புள்ளி வட்டமும் என்ன கலர்ல இருக்கும்? பச்சை கலர்ல, கிரீன் கலர்ல இருக்கும். அடுத்து அல்லி வட்டம். இந்த பூவோட அல்லி வட்டம், இந்த பூவோட புள்ளி வட்டம் வந்து இந்த மொக்கா, மொக்கான்னா எப்படி சொல்லுவோம்? மொட்டை இருக்கும்ல, அப்போ இந்த மொட்டை வந்து பாதுகாக்கிறது இந்த புள்ளி வட்டம் தான். இந்த மொட்டை பாதுகாக்கிறது புள்ளி வட்டம் தான். அடுத்து அல்லி வட்டம். அல்லி வட்டம் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கும். என்னென்ன கலர்லாம் பார்த்துருக்கீங்க அல்லி வட்டம்? சொல்லு. ரோஜா பூ என்ன கலர்ல இருக்கு? ரெட்ல இருக்கு, எல்லோல இருக்கு, கிரீன் இதுல இருக்கு, ஒயிட்ல இருக்கு, ஆரஞ்சு இருக்கு, ரோஸ் கலர்ல இருக்கு. அடுத்து வேற என்ன கலர்ல பூ பார்த்திருக்கீங்க? பிங்க் கலர்ல பார்த்திருக்கீங்களா? அடுத்து வயலட் கலர்ல பூ பார்த்திருக்கீங்களா? ப்ளூ கலர்ல பூ பார்த்திருக்கீங்களா?
ஆனா எல்லாத்துக்கும் அல்லி வட்டம் தான் கலர் மாறுமே கண்டி புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கும்? கிரீன் கலர்ல மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து மகரந்த தாழ்வட்டம். மகரந்த தாழ்வட்டம்ன்றது இந்த பூவோட ஆண் பாகம். பூவோட ஆண் பாகம் தான் மகரந்த தாழ்வட்டம். இதுதான் பூவோட ஆண் பாகம் மகரந்த தாழ்வட்டம். இந்த மகரந்த தாழ்வட்டத்திலேயே ரெண்டு பகுதி இருக்கு. மகரந்த தாழ்வட்டத்திலே ரெண்டு பகுதி இருக்கு. ஒண்ணு வந்து மகரந்த பை, அடுத்து மகரந்த கம்பி. என்னன்னது? மகரந்த பை, மகரந்த கம்பி. மகரந்த பை, மகரந்த கம்பி. இது பூவோட ஆண் பாகம். இது பூவோட ஆண் பாகம். மகரந்த பை, மகரந்த கம்பி, இது ரெண்டும் சேர்த்து தான் மகரந்த தாள்னு சொல்லுவாங்க. இது வந்து பூவோட ஆண் பாகம். ஓகேங்களா? அடுத்து நம்ம பார்க்க போறது பூவோட பெண் பாகம். எது அது? சூலக வட்டம். பூவோட பெண் பாகம். இப்ப பாரு, இப்ப நான் ஒண்ணு ஒண்ணா பிரிச்சு காட்டுவேன், நீ சொல்லணும். இப்ப இது என்னது? இது இந்த கிரீன் கலர்ல இருக்கிறத பிரிக்கிறல்ல, இது என்னது? இது பூவோட என்ன பாகம்? இது புள்ளி வட்டம். ஓகேவா? இதுதான் பூவோட புள்ளி வட்டம். இந்த வந்துச்சா பூவோட புள்ளி வட்டம்? பாத்துட்டியா? ஓகே. அடுத்து பூவோட அல்லி வட்டம் ஒண்ணு ஒண்ணா பிரிக்க போறோம். வந்துருச்சா? ஒரு ஒரு இதழா வருது பாரு. இது பூவோட அல்லி வட்டம். ஓகேங்களா? ஓகே, கவனி. இப்ப பிரிச்சுட்டோமா? இப்போ பூவோட மகரந்த தாழ்வட்டம். இதுதான் மகரந்த தாழ்வட்டம். இது முடிஞ்சு இது பாரு, இந்த கிரீன், இந்த பாரு, இந்த எல்லோ கலர்ல இருக்குல்ல, இதெல்லாம் தான் மகரந்த தாழ்வட்டம். அதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பூவோட பெண் பாகத்துல என்னென்ன இருக்குன்னா சூழ்முடி, சூழ்தண்டு, சூலகம். பெண் பாகத்துல என்ன இருக்கு? சூழ், சொல்லு. சூழ்முடி. அடுத்து அடுத்து சூலகம்.
இப்போ இந்த மேல இருக்கு பாரு, இந்த சொற்கள் ரெட் கலர்ல குட்டி குட்டியா அந்த நாலு இருக்கு பாரு, இதுதான் சூழ்முடி. இது என்னது? இது சூழ்முடி. அடுத்து அந்த தண்டு வந்து எதுனா இந்த நீட்டா இருக்கு பாரு, இதுதான் இந்த தண்டு தான் சூழ் தண்டு. இதுக்கு அப்புறமேட்டு சூலகம் இது உள்ள இருக்கு. இதை எப்படி பிரிக்கணும்னு பாரு. இப்போ இது உள்ள சந்து இருக்கு, நமக்கு இப்ப பார்த்தா தெரியல, ஆனா நம்ம பொறுமையா எடுத்து பார்த்தா உங்களுக்கு அந்த வழி தெரியும். இப்ப ரெண்டா பிரியுது இல்ல, அப்போ இது வழி இருக்குன்னு அர்த்தம். இது உள்ள போனா உங்களுக்கு என்ன இருக்கு? சூலகம் இருக்கும். என்ன இருக்கும்? சூலகம். இதோ பாரு. இதோ உள்ள இருக்கு பாரு. இருக்கா? இதோ, இதோ, இதோ. இதுதான் இனப்பெருக்க. நம்ம அடுத்து அடுத்து நம்ம பூ செடியெல்லாம் வர்றதுக்கான இது இதுதான். ஓகேங்களா? அப்போ பூக்கு என்னெல்லாம் பாகம் இருக்கு? பூக்கு எத்தனை பாகம் இருக்கு? பூக்கு நான்கு பாகம். ஒண்ணு என்னது? ஒண்ணு வந்து புள்ளி வட்டம். புள்ளி வட்டம் என்ன கலர்ல இருக்கும்? கிரீன் கலர்ல மட்டும்தான். அல்லி வட்டம் என்ன கலர்ல இருக்கும்? எந்த கலர்ல வேணாலும் இருக்கலாம். அல்லி வட்டம் எந்த கலர்ல வேணாலும் இருக்கலாம். மகரந்த தாள் வட்டம் எப்படி இருக்கும்? மகரந்த தாள் வட்டம் பூவோட ஆண் பாகம். அது எத்தனை பிரிவா இருக்கு? மகரந்த பை, மகரந்த தம்பியா இருக்கு. அடுத்து சூலக வட்டம் பெண்ணோட, பூவோட பெண் பாகம். அதுக்கு என்னென்ன இருக்கு? சூழ்முடி, சூழ் தண்டு, மகரந்த சூலகம். ஓகேவா? ஓகே. இப்ப பூவெல்லாம் நீங்க பிரிச்சு பாக்குறீங்களா? நாங்களே பிரிச்சு பாருங்க பார்க்கலாம். ஒவ்வொன்றா பிரிச்சு நீயே சொல்லு பார்க்கலாம் என்னெல்லாம் இருக்குன்ட்டு. பிரிச்சு சொல் பார்க்கலாம். இப்போ பூவோட புள்ளி வட்டம் காட்டு பார்க்கலாம் எனக்கு. பிரியதர்ஷினி, பூவோட புள்ளி வட்டம் காட்டு. Very good, super super. பூவோட அல்லி வட்டம் காட்டு பார்க்கலாம். அல்லி வட்டம். பூவோட ஆண்பாகம் எது? ஆண்பாகம் என்னது? பூவோட ஆண்பாகம் மகரந்த தாழ்வட்டம். ஓகே, சூப்பர், நன்றி.